கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. கடந்த 7 மாதங்கள் கர்த்தர் நம்மை சுகமாய் வழி நடத்தினார். இந்த 8வது மாதத்துக்குள்ள, ஆகஸ்ட் மாதத்துக்குள்ள நம்ம பிரவேசிக்க போகிறோம். இந்த மாதம் எப்படி இருக்கும், கர்த்தர் எப்படி நம்மோடு இடைப்பட போகிறார் என்ற ஒருவித பயம் இருக்குமானால், ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நீ எதற்கும் பயப்பட வேண்டாம், கர்த்தரே வந்து உங்கள் நடுவில் வாசம் பண்ணி நீங்க மகிமையா இருக்க பண்ணுவார். இந்த மாதத்துல, இந்த மாதம் முழுவதும் கர்த்தரே உங்க நடுவில் வந்து இருப்பார், நீங்க மகிமையா இருப்பீர்கள். சகரியா எழுதின புஸ்தகம் 2வது அதிகாரம் 10வது வசனத்தை யாராவது வாசிங்க. சகரியா எழுதின புஸ்தகம் 2வது அதிகாரம் 10வது வசனம்.
சீயோன் குமாரத்தியே, கெம்பீரித்து பாடு, இதோ நான் வந்து உன் வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார்.
சீயோன் குமாரத்தியே கம்பீரித்து பாடு, இதோ நான் வந்து உங்கள் நடுவில் வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதான் வார்த்தை. இந்த மாதம் முழுவதும் கர்த்தரே வந்து உங்க நடுவில் அவரே வாசம் பண்ணுவார். நிச்சயமா உங்களை கைவிட மாட்டார். கைவிடாத கன்மலை உங்க நடுவில் வந்து அவரே வாசம் பண்ணுவார். ரொம்ப மங்களகரமான ஒரு வார்த்தையை இந்த நாளில் கேட்டிருக்கிறோம். அவரை ஆண்டவர் சொன்ன வார்த்தை என்ன? கம்பீரித்து பாடுங்கள், நான் வந்து உங்க நடுவில் வாசம் பண்ணுவேன். அது மட்டும் இல்ல, சேனையில கர்த்தரை என்னை அனுப்பினார். இந்த வார்த்தையை சொல்லுகிறதற்கு கர்த்தரே என்னை அனுப்பினார், அதான் சொல்லியிருக்கு. அடுத்த வசனத்தை வாசிமா, 11வது வசனம்.
அந்நாளிலே அநேகம் ஜாதிகள் கர்த்தரை சேர்ந்து என் ஜனமாவார்கள்.
அந்நாளிலே அநேகம் ஜாதிகள் கர்த்தரை சேர்ந்து என் ஜனமாவார்கள். அப்ப அந்த மாதத்துல நம்முடைய சபையில அநேக ஜனங்களை கர்த்தர் கொண்டு வர போகிறார். 1, 2, நான் உன் நடுவில் வாசமாயிருப்பேன்.
நான் உன் நடுவில்,
எப்படி? கர்த்தர் உங்க நடுவில் வாசமாயிருப்பார். கவலையே படாண்டாம். இந்த மாதம் முழுவதும் உங்களோடு வாசமாயிருப்பார், உங்க பிள்ளைகளோடு வாசமாயிருப்பார், உங்க குடும்பத்துல வாசமாயிருப்பார், உங்க சபையில வாசமாயிருப்பார், நீங்க பணி செய்கிற அலுவலகத்துல வாசமாயிருப்பார், உங்கள் தொழில் ஸ்தாபனத்துல வாசமாயிருப்பார், உங்க பிசினஸ்ல வாசமாயிருப்பார். நீங்க வெளிநாட்டுல இருப்பீங்க, எந்த இடத்துல இருந்தாலும் அங்க உங்களோடு அவர் வாசம் பண்ணுகிற கர்த்தர் என்று ஒரு நல்ல வார்த்தையை கர்த்தர் இந்த நாள்ல நம்ம கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு செகண்டும் கர்த்தர் உங்களோடு உங்கள் பிள்ளைகளோடு அவர் வாசமாயிருப்பார். செப்பனியா எழுதின புஸ்தகம் 15 3வது அதிகாரம் பாருங்க. இதுல ஒரு மங்களகரமான வார்த்தையை சொல்லியிருப்பார். செப்பனியா எழுதின புஸ்தகம் 3வது அதிகாரம் 17வது வசனத்தில் பாருங்க.
உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார்.
உன் தேவனாகிய கர்த்தர் எப்படி அங்க உன் நடுவில் வாசமாயிருப்பார். இங்க செப்பனியா தீர்க்கதரிசி சொல்லுகிறார் உங்க நடுவில் இருக்கிறார். 15 வாசிங்க, 15வது வசனத்தை வாசிங்க.
கர்த்தர் ஆக்கினைகளை அகற்றி,
கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி. எதுக்கு உங்க நடுவுல இருக்கிறார்? எல்லாரும் விசுவாசிங்க, இந்த வார்த்தையை விசுவாசிங்க. கர்த்தர் இந்த மாதம் முழுவதும் எங்கள் நடுவில் வாசமாயிருப்பார். இதை நான் விசுவாசிக்கிறேன். அந்த விசுவாசம் உங்களுக்கு இருக்கும்போது எப்படி ஆபிரகாமை போல விசுவாசிக்க வேண்டும். விசுவாசம் அப்படி இருக்கணும். சாத்ராக் ஆபேத்நேகோ அவங்கள போல விசுவாசிக்கணும். தானியேலை போல விசுவாசிங்க. உங்கள் ஆக்கினை கர்த்தர் அகற்றி இருக்கிறார். நீங்க இது எப்படிடா என்னை விட்டு போகவே மாட்டேதுங்கன்னு நினைப்பீங்க. இந்த மாதத்துல பிரச்சனை பிரச்சனை, கடந்த 7 மாதம், கடந்த வருடங்கள்ல. ஆனா இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, ஆக்கினை உன்னை விட்டு அகற்றி இருக்கிறேன். ரெண்டாவது பாருங்க,
உன் சத்துருக்களை விலக்கினார்.
உங்கள் சத்துருக்களை உங்களை விட்டு மாற்றி இருக்கிறார். ஆமானை மாற்றி இருக்கிறார், சவுலை மாற்றி இருக்கிறார். இவ்வளவு அழகான வார்த்தை. குழியில் போட்டப்பட்ட யோசேப்பின் சகோதரர்களை மாற்றி இருக்கிறார். அவங்க எல்லாம் உங்க யோசேப்பின் காலில் வந்து விழுந்தாங்க பாருங்க. இதுவரை அப்படி இருக்கும். இப்போ ஆண்டவர் உங்கள் நடுவில் இருப்பதால், இது சொல்ற வார்த்தை தான், என் தேவன் உங்க நடுவில் இருக்கிறதுனால அவங்க எல்லாம் உங்களை வந்து பணிந்து கொள்ளுவார்கள். இதுல ஏசாயா 60ல அதான் சொல்லியிருப்பார், அவர்கள் எல்லாம் உங்களை வந்து பணிந்து கொள்ளுவார்கள் என்று. ஏசாயா 60 பாருங்க, அந்த ஒரு வசனத்தை வாசிங்க. நம்முடைய ஆண்டவர் நம்ம நடுவில் இருந்தால், ஏசாயா 60 அதிகாரம் 14வது வசனம் வாசிங்க.
உன்னை ஒடுக்கினவர்களின் பிள்ளைகளும்
உன்னை ஒடுக்கினவர்களின் பிள்ளைகளும்
குனிந்து உன்னிடத்தில் வந்து
குனிந்து உன்னிடத்தில் வந்து
உன்னை அசட்டை பண்ணின யாவரும்
உன்னை அசட்டை பண்ணின யாவரும் உன் காலடியில் பணிந்து
உன் காலடியில் பணிந்து உன்னை கர்த்தருடைய நகரம் என்று
உன்னை கர்த்தருடைய நகரம் என்றும் இஸ்ரவேலின் பரிசுத்தரின் சீயோன் என்று சொல்லுவார்கள்.
இஸ்ரவேலுடைய பரிசுத்தர் சீயோன் என்று சொல்வார்கள்.
பாத்தீங்களா? இதுவரை உங்களை கஷ்டப்படுத்தியிருப்பாங்க, உங்களை ஒடுக்கி இருப்பாங்க, உங்க பக்கம் நியாயம் இருக்கும், உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கும், அந்த உரிமையை பிடுங்கி இருப்பாங்க, உங்களை பாடாப்படுத்தி இருப்பாங்க, அவங்களுக்கு ஏற்ற 4 ஆட்களை சேர்த்து உங்களை கஷ்டப்படுத்தி இருப்பாங்க. நான் சொல்லுகிறார், அவங்க எல்லாம் உங்க காலடியில வருவாங்க. அதை தான் ஆகாய் செப்பனியாவும் அழகா சொல்லி இருக்கிறார். அது போல அடுத்த செப்பனியா 3வது அதிகாரம் 15வது வசனத்துல பாருங்க, உன் நடு கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். கர்த்தர் உங்க நடுவில் இருந்தால் இந்த மாதத்துல மருத்துவமனைக்கான செலவுகள் உங்களை ஆட்கொள்வதில்லை, தேவையில்லாத செலவு உங்களை சந்திப்பதில்லை. கர்த்தர் உங்க நடுவில் இருந்தா தீங்கு இனி வருவதில்லை. திடீர் திடீர்னு பிரச்சனை வந்து சூழ்ந்து கொள்ளும், இனி இல்லை, ஏன்னா கர்த்தர் உங்க நடுவில் இருக்கிறார். அது மட்டும் இல்ல, 17வது வசனத்துல சொன்னது போல கர்த்தர் தேவனாய கர்த்தர் நடுவில் இருக்க வல்லமை உள்ளவர்.
அவர் வல்லமை உள்ளவர்.
அவர் வல்லமையுள்ளவர்.
அவர்
இந்த 12 வருஷம் உதிரப்போக்கில் கஷ்டப்பட்ட மகள் அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட உடனே வல்லமை புறப்பட்டு பாருங்க. நான் சொல்றேன், இது கடந்த நாட்கள்ல மருத்துவமனையில போய் அநேக காசு விரயம் பண்ணியிருப்பீங்க. இந்த மாதத்துல உங்களுடைய உழைப்பு உங்களுடையதா இருக்கும். எல்லாம் ஒரு அல்லேலூயா சொல்லுவோம், அல்லேலூயா. கட்டாயம் சொல்றேன், உங்க உழைப்பு உங்களுடையதா இருக்கும், அது மருத்துவர்களுக்கு அல்ல. கர்த்தர் வல்லமையுள்ளவர், உங்க பலவீனத்தை மாற்றி இருக்கிறார். அநேகர் டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அந்த டயாலிசிஸ்ல இருந்து ஒரு பெரிய விடுதலையை கர்த்தர் கட்டளையிடுவார். எப்படி அந்த மகள் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட உடனே வல்லமை புறப்பட்டதோ, இப்போ அந்த வல்லமை உங்களுடைய ரத்தத்துக்குள்ள போகுது. திருவிருந்துல பங்கெடுக்கிற உங்களுடைய ரத்தத்துக்குள்ள இயேசுவின் ரத்தம் உள்பிரவேசிப்பது போல இந்த வல்லமை உங்களுக்குள்ள பிரவேசித்து தீங்கை காண மாட்டீங்க. அவர் வல்லமையுள்ளவர், அவர் ரட்சிப்பார். அவர் உங்கள் பேரில், அந்த வசனத்துல 17ல பாருங்க, அவர் உன் பேரில், அதை வாசிமா,
அவர் உன் பேரில் கெம்பீரமாய் களி கூறுவார்.
அவர் உன் பேரில் கம்பீரமாய் களி கூர்ந்து அவர் தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார். எப்படி? ஆண்டவர் உங்க மேல வைத்த அன்பு, அந்த இயேசுவின் அன்பு உங்க மேல இருக்கும். நீங்க எதுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அது 19ஆம் வசனத்துல இன்னும் அதிகமா சொல்றார் பாருங்க. 19ஆம் வசனத்துல பாருங்க, ஏதோ அக்காலத்திலே
இதோ அக்காலத்திலே உன்னை சிறுமைப்படுத்தின யாவரையும்
உங்களை கஷ்டப்படுத்தினவனை நான் தண்டிப்பேன். கடந்த 6 மாதங்களா 7 மாதங்களாக கஷ்டப்பட்டிருப்பீங்க, பல ஆண்டுகளாக கஷ்டப்படுத்திருப்பீங்க. இந்த மாதத்துல அந்த உங்களை கஷ்டப்படுத்துறவங்களை தண்டிக்கிற கர்த்தர் உன் சத்துருக்களுக்கு நேரிடுவதை உன் கண் காணும் சங்கீதக்காரர் சொன்னது போல நீங்க பார்க்கும்படி கிருபை கொடுப்பார். அதே போல பாருங்க, நொண்டியானவனை ரட்சித்து தள்ளுண்டவனை சேர்த்துக் கொள்ளுவேன். அடுத்த வசனம் தொடர்ந்து இருக்க பகுதியை பாருங்க, அது வாசிங்க.
அவர்கள்
அவர்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் அவர்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாக செய்வேன்.
சகல தேச அவர்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாக செய்வார்.
எந்த எந்த இடத்துல உங்க பிள்ளைகள் சிலர் வெளிநாட்டுல இருப்பாங்க, உங்க உறவுகள் வெளிநாட்டுல இருக்கும். வெட்கம் அனுபவித்த உங்களை வெட்கப்படுத்தின அதே இடத்துல உங்களை தலை நிமிர பண்ணி உங்களை வெட்கத்தை உண்டாக்கினவங்க வெட்கப்படும்படி வைக்கிற கர்த்தர். இந்த மாசத்துல இந்த வார்த்தையை நம்புங்க. அதான் தலைப்புல சொல்லி இருக்காரு, நான் வந்து உன் நடுவுல வாசம் பண்ணுவேன், உனக்கு அது மகிமையா இருக்கும், நான் உன் கூட இருப்பேன், உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன், நான் உன் கூட டிராவல் பண்ணுவேன். அடுத்த வசனத்துல கூட பாருங்க, அக்காலத்திலே
அக்காலத்திலே உங்களை கூட்டிக் கொண்டு வருவேன்.
அக்காலத்திலே உங்களை சேர்த்துக் கொள்வேன்.
நான் உங்களை சேர்த்துக் கொள்ளுவேன், உங்கள் கண்கள் காண
உங்கள் கண்கள் காண நான் உங்கள் சிறையிருப்பை திருப்பும் போது
திருப்பும். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, இப்பவும் சொல்றேன், இது ஆண்டவர் சொன்ன வார்த்தை. உங்கள் கண்கள் காண, ரொம்ப அற்புதமான பகுதி. உங்க கண்கள் காண, எவ்வளவு அழகா சொல்லுவாங்க. உங்க சிறையிருப்பு மாறும், உங்க சிறையிருப்பு மாறும், உங்களுடைய பிரச்சனை மாறும், உங்களுடைய பாடுகள் மாறும், உங்களுடைய நிந்தை நீங்கும், உங்களுடைய அவமானங்கள் மாறும். எவ்வளவு அழகா சொல்றார். திருப்பும் போது பூமியில் உள்ள
சகல ஜனங்களுக்குள்ளும் நான் உங்களை வைப்பேன்
நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன்.
என்று
கடந்து போன நாட்கள்ல ஒரு புகழ்ச்சி இருந்திருக்காது, இகழ்ச்சி இருந்திருக்கும், ஒரு பேர் இருந்திருக்காது. ஆனா இந்த மாதத்துல அலுவலகத்துல பணியில் இருந்தாலும் சரி, தொழில் ஸ்தாபனத்துல இருந்தாலும் நான் சொல்றேன், அநேகர் இந்த தொழிலை தொடங்கி இருப்பீங்க, நல்ல ஒரு ரீட்டைல் ஷாப்பை தொடங்குவீங்க, ரீட்டைல் இருக்கிறவங்க டீலர்ஷிக்கு மாறுவீங்க. அப்படி கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அதுதான் ஏசாயா 45:20 சொல்லியிருப்பார், எகிப்தின் சம்பாத்தியமும் எத்தியோப்பியாவின் வர்த்தக லாபம் உங்களை தேடி வரும்னு. அது ஏன் அப்படின்னா அவர் உங்கள் நடுவில் இருக்கிறார். அநேகர் பிசினஸ் பண்றீங்க, உங்க பிசினஸ்ல இந்த மாதம் கர்த்தர் கூட இருப்பார். அதை வாசிக்க கேட்போம், வாசிங்க யாராவது.
எகிப்தின் சம்பாத்தியமும்
எகிப்தின் சம்பாத்தியம் எத்தியோப்பியாவின் வர்த்தக லாபமும், இந்த நெடிய அதாவது கடூரமான சபையாருடைய வர்த்தக லாபமும்
எத்தியோப்பியாவின் வர்த்தக லாபமும் நெடிய ஆட்களாகிய உன்னிடத்திலிருந்து தாண்டி வந்து
உங்க இடத்துல உங்கள்கிட்ட அவங்கள தாண்டி உங்கள்கிட்ட வருமா, அது உங்களுடையதா இருக்கும்.
உன்னுடையதாகும். அவர்கள் உன் பின்னே சென்று விலங்கிடப்பட்டு நடந்த போது
அப்போ இதுவரை கஷ்டப்படுத்தி உங்களை நஷ்டப்படுத்துறவங்க விலங்கிடப்பட்டு போவாங்க. உங்களுடைய லாபம், உங்களுடைய
மாத்திரம் தேவன் இருக்கிறார் என்று
உன்னோடு மட்டும் தேவன் உன் நடுவில் இருக்கிறார் என்று
அவரை அல்லாமல் வேறு தேவன் இல்லை என்று சொல்லி உன்னை பணிந்து கொண்டு உன்னை நோக்கி விண்ணப்பம்
உங்களை ஹானர் பண்ற நாள் இந்த மாதத்துல இருக்கு.
கர்த்தர் சொல்கிறார்.
உங்களை மகிமையாய் வைக்கிற நாள் இந்த மாதத்துல இருக்கு. மாற்றம் இல்லை. பாருங்க, ஒரு மனிதன் எந்த மனிதன் வாசலை அடைத்தானோ அதே மனிதனை கொண்டு கர்த்தர் அந்த வாசலை திறக்கிற கர்த்தர். ஒரு வசனத்தை வாசிங்க, யோவானுக்கு எழுதின புஸ்தகம் 11வது அதிகாரம் 40வது வசனத்துல பாருங்க. 39வது வசனம் பாருங்க. இல்ல 11 இந்த வசனத்தை வாசிங்க. 38.
அப்பொழுது இயேசு மறுபடியும் தமக்குள்ளே கலங்கி கல்லறையிடத்திற்கு வந்தார்.
ஆ ஆ
அது ஒரு குகையாய் இருந்தது.
ஆ
அதின் மேல் ஒரு கல் வைக்கப்பட்டிருந்தது.
எப்படி இந்த குகை அன்னை இது யூதருடைய காலங்கள்ல கல்லறைக்குள்ள அந்த டெட் பாடியை வச்சுக்கிட்டு கல்லை அடைச்சிருவாங்க. யாரு? ஒரு மனிதர் ஒண்ணு அந்த கல்லை அடைக்க முடியாது. ஒரு பெரிய தேர்ல பெரிய சக்கரம் இருக்கிறது போல அப்படிப்பட்ட கற்களால் அப்படிப்பட்ட ஒரே கல்லை ஒரு 10 பேர் சேர்ந்து தள்ளி கொண்டு அடைப்பாங்க. அப்போ எந்த மனிதர்கள் இப்ப கல்லை அடைத்தாங்களோ, இப்ப இயேசு என்ன சொல்ற பாருங்க, 39 வசனம் பாருங்க, 39.
இயேசு கல்லை எடுத்து
இயேசு கல்லை எடுத்து போடுங்கள் என்றார். எந்த மனிதர்கள் கல்லை கொண்டு வாசலை அடைத்தார்களோ அதே மனிதர்களை வைத்து கல்லை வாசலை திறக்கிற கர்த்தர். மரியாள் சொல்வார், நாருமே. அவர் அதுக்கு செவி சாய்க்கல, அங்க ஒண்ணு நாராது. இதுவரையிலும் இப்படி ஒரு சூழலை தள்ளப்பட்டு இனி எனக்கு கிடைக்காது. லாசர் இறந்து போனான். சகோதரிகள் நினைக்கிறாங்க, இனி எனக்கு வராது, என் கைவிட்டு போயிட்டு எனக்கு ஒண்ணுமே வராது. நல்லா புரிஞ்சுக்கணுங்க, இயேசு நடுவில் வந்தார். மார்த்தாள் மரியாள் வீட்டிற்கு வந்தார். நடுவில் இருந்த உடனே சொல்லார், கல்லை தூக்கி போடுங்க. அடுத்தது என்ன ஒண்ணு சொல் பாருங்க, அவருடைய கட்டுகளை கலக்கி போடுங்கள் சொன்னார் பாருங்க. 44வது வசனம் வாசிங்க.
அப்பொழுது மரித்தவன் வெளியே வந்தான். அவன் கால்களும் கைகளும் பிரேத சீலைகளால் கட்டப்பட்டிருந்தது.
பாத்தீங்களா? லாசருவே வெளியே வான்னு சொன்ன உடனே மரித்தவன் வெளியே வாரான். அவன் கைகள் கட்டப்பட்டிருந்தது.
அவன் முகமும் சீலையால் சுற்றப்பட்டிருந்தது. இயேசு அவர்களை நோக்கி, இவனை கட்டவிழ்த்து விடுங்கள் என்றார்.
சில ஆட்களை பார்த்தா சில மனிதர்கள் எப்படி தெரியுமா, முகத்தை கையை வச்சு மறைப்பாங்க. வெக்கப்பட்டு கடன் பட்டுட்டோம், கடன் பட்டுட்டோம், நோய்வாய்ப்பட்டுட்டோம், இதை சொல்லாத, கட்டுகளை கலட்டி விடுங்கள், அந்த முக்காடை எடுத்துரு, கலட்டி விட்டுங்க. அவனை மனுஷன் விடப்பா, அவனை பிடிக்காத, அவனை தொடாத. கட்டுகளை கலட்டி விட்ட போது தேவனுடைய மகிமை விளங்கினது. நல்லா புரிஞ்சுடுங்க, அந்த இடத்துல தேவ மகிமை விளங்கினது. அநேகர் தேவனை பற்றும்படி இருந்தது. நான் சொல்றேன், இதுவரை உங்களை எட்டி பார்க்காதவங்க உங்களை எட்டி பார்க்கிற நாள் இந்த மாதமா இருக்கும். கர்த்தர் சொன்னதை செய்கிற கர்த்தர். பேதுருகிட்ட சொன்னார் பாருங்க, ராத்திரி முழுவதும் நான் வலையை போட்டேன், எனக்கு கிடைக்கல, பின்மாறி போனான். இனி நான் வயிற்று பிழைப்புக்கு என்ன செய்வேன், வேலை செய்தாதானேன்னு. இயேசு வந்தார். யோவானுக்கு எழுதின புஸ்தகம் 21வது அதிகாரம் 12வது வசனம் பாருங்க. 12வது வசனத்துல பாருங்க.
இயேசு அவர்களை நோக்கி, வாருங்கள், போஜனம் பண்ணுங்கள் என்றார்.
ஆ ஆ ஆ
அவரை கர்த்தர் என்று.
அதுல ஆறாவது வசனத்தை வாசிங்க. ஆறாவது வசனத்தை.
அப்பொழுது அவர், நீங்கள் படகுக்கு வலதுபுறமாக வலையை
ஆ ராத்திரி முழுவதும் வலை போட்ட ஐயா கிடைக்கல. இப்போ சொல்றாரு, வலது பக்கமாய் வலைய போடு. வலையில பலது இருக்கு. இவங்க கொண்டு போன வலை எப்படிப்பட்ட வலை தெரியுமா? கிடைக்கிற மீன், அதாவது ராத்திரி போடுறதுல வர்ற மீன் அவ்வளோ, அந்த அப்படிப்பட்ட வலை. மீன் பிடிக்கிறவங்க வலை போடுவாங்க, அந்த நூலு கட்டாய்க்கிறோம். ஆனா இதுல நீங்க நல்லா யோசிக்கணும், ரெண்டு படகும் நிரம்பத்தக்கதாக வலை கிளியல்ல, பெரிய பெரிய மீன், 153 பெரிய மீன். ஏங்க அந்த வலை தாங்காதுங்க. ஆனா இயேசு ஒரு வார்த்தையை சொன்னதால் அந்த வலையை பலப்படுத்தினார். மீன்கள் வந்தது. ரெண்டு படகு நிரம்ப, பேதுரு மட்டுமல்ல, அவன் அழைத்து சென்ற ஆட்களும் நிரம்ப வைத்தார். அதே போல இந்த மாதம் உங்களுடைய படகுகள் நிரம்புறது போல உங்க இல்லம் நிரம்பும், உங்க இல்லம் நிரம்பி வழியும். அப்படி கர்த்தர் உங்களுக்கு மகிமையாய் வெற்றி சிறக்க பண்ணுகிற கர்த்தர். இந்த மாதத்துல நீங்க மகிழ்ச்சி பொங்க வருமானங்கள் நிலைத்திருக்கும் என்று ஆண்டவருடைய நாமத்துல சொல்றேன். இதுவரை நீங்க பட்ட பிரயாசத்திற்கு பலன் இல்லாமல் இருக்கலாம். எப்படி லாசர் வெளியே வந்த போது மகிழ்ச்சி தங்கியதோ, இரண்டு படகு நிரம்ப வருமானங்கள் வந்த போது அவர்கள் எப்படி மகிழ்ச்சியா இருந்தார்களோ, இதே போல உங்களுடைய கடன்கள் நீங்கும், உங்களுடைய பிரச்சனைகள் மாறும், வருமானங்கள் திகழும், உங்க பிள்ளைகள் நல்ல உயர்ந்த சம்பளத்துக்கு உயர்த்தப்பட போறாங்க. இந்த மாதம் அப்படி இருக்கும். விசுவாசிங்க, கர்த்தர் இந்த மாதத்தை மகிமையாய் உங்க நடுவில் இருந்து உங்களை மகிமையாய் மகிமையாய் வழி நடத்துவார் என்று நான் வாழ்த்துகிறேன். திராட்சை ரசம் குறைவுபட்ட போது இயேசு வந்து தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றி மகிழச் செய்தாரே, குறைவில்லாத வாழ்வை கொடுத்தார். நான் சொல்றேன், இல்லைன்னு சொல்லாதுங்க, கர்த்தர் இருக்கிறார். எனக்கு கூட கர்த்தர் இருக்கா, இல்லைன்னு சொல்லவே சொல்லாதுங்க. எனக்கு எல்லாமே இழந்துட்டேன்னு சொல்லாதுங்க. எல்லாம் உங்களை தேடி வந்துட்டு டபுள் ரெண்டு படகு நிரம்ப தந்தார். திராட்சை ரசத்தை தண்ணீரை ரசமாய் மாற்றி கொடுத்த கர்த்தர், லாசருவை பிடித்து மரியாள் மார்த்தாள் கையில கொடுத்த கர்த்தர், இழந்து போனதை திருப்பி பெற்றுக் கொள்ளுவீங்க, ஒன்றை இழக்க மாட்டீங்க. மகிமையா இருங்க. இந்த மாதத்தை கர்த்தர் உங்களுக்கு மகிமையாய் வெற்றி சிறந்து மகிழ்ச்சியோடு இருக்க கிருபை செய்வார். எங்களெல்லாம் தகப்பனே, நல்ல வார்த்தையை கேட்டிருக்கிறோம்ப்பா. எங்க நடுவில் வாசம் பண்ணுகிற கர்த்தர், எங்களோடு வாசம் பண்ணுகிற கர்த்தர், யாரு தடுத்தாலும் என் தொழிலில் உள்ள வருமானம் என்னை தேடி வரும், அவங்களெல்லாம் தாண்டி வரும். இனி நான் தீங்கை காண மாட்டேன். ஏன்னா கர்த்தர் வல்லமையுள்ள கர்த்தர், என் நோயை அகற்றி இருக்கிறீங்க. இந்த மாதத்துல நான் நஷ்டத்தை பார்க்க மாட்டேன். என் சத்துருக்களுக்கு நேரிடுவதை என் கண் காண வைப்பீங்க. என் சத்துருக்கள் என்னை பணிய வைப்பீங்க. ஆண்டவரே, சத்துருக்களுக்கு முன்பாக என் தலை உயர்த்துகிற கர்த்தர், வெட்கப்பட்ட இடத்துல தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுகிற கர்த்தர். ஆண்டவரே, 2 படகை நிரம்ப வைத்து இங்கே திராட்சரசத்தை, தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றி பெரிய மகிழ்ச்சியை கொடுத்தீங்கப்பா. இந்த தேவன் இன்று ஜீவிக்கிறீர். நாங்க மகிழ்ச்சியாயிருக்க ஆண்டவரே, இந்த மாதம் முழுவதும் எங்க மணவாட்டி சபையார் மகிழ்ச்சியாயிருக்க, இந்த சத்தியத்தை கேட்கிறவங்க மகிழ்ச்சியாயிருக்க என் தேவன் கிருபை கொடுத்து நன்மை செய்ய வேண்டும் என்று உங்க திருப்பாதம் இருந்து கேட்கும் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல பாரங்களை மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியின் ஐக்கியமும் பாதுகாப்பும் வழிநடத்தலும் இன்றும் என்றும் சதா காலங்களில் அனைவரோடும், விசேஷ நாள்ல விசேஷமாக இந்த மாதத்துல நம்மோடு இல்லாத நம்முடைய பிள்ளைகளோடும் இந்த சத்தியத்தை கேட்கிற ஒவ்வொருவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.